மோப்பநாய் பிரிவைச் சேர்ந்தவர்கள் அணிவகுப்பு செய்கிறார்கள். அவர் அணிவகுத்து அவருடைய உதவி ஆய்வாளர் திரு அகோரம் அவர்கள் மேல் அதிகாரியிடம் அனுமதி பெற்று நிகழ்ச்சியை தொடங்க தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அவர் அணிவகுப்பு செய்கிறார். நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. முதலாவதாக அறிமுக நிகழ்ச்சி. முதலாக நிற்பவர் மோப்பநாய் பேர் அர்ஜுன். அவருடைய பயிற்சி காவலர் திரு பிரபாகர் அவர்கள். இது குற்றங்களை கண்டுபிடிக்கக்கூடிய மோப்பநாய். இரண்டாவதாக இப்போ வாக் பண்ற ஒரு நிகழ்ச்சியை அவங்க நிற்கிறாங்க. அந்த பயிற்சி காவலர்கள் என்ன செய்யறாங்களோ அவங்கள ஃபாலோ பண்ணி அந்த மோப்ப நாய்களை பயிற்சி செய்யும். நல்லா கவனிங்க.
இப்பொழுது நடைபெறவிருக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு பெயர் ஹீல் வாக். டாக் வந்து நமக்கு லெஃப்ட் சைடில் டாக் நடந்து வரணும். டபுள் அதாவது ஓடினா டாகும் நம்ம கூட ஓடி வரும். ஸ்லோவாக நடந்தால் டாகும் ஸ்லோவாக நடந்து வரும். நம்ம டிராஃபிக் ரூல்ஸ் படி நம்ம வந்து லெஃப்ட் சைடில் தான் நம்ம வந்து சேஃப்டியாக கூப்பிட்டு போவோம். ரைட் சைடில் வண்டி போகும். அதனால் டாக் வந்து நம்ம லெஃப்ட் சைடில் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுறோம். இப்போ ஸ்லோ மார்ச் பண்ணும்போது பாருங்கள், ஹேண்ட்லர் ஸ்லோவாக நடக்கிறாரு, டாகும் அவர் கூடயும் ஸ்லோவாக நடந்து வருது. இப்போ இந்த 4 டாக்ல பார்த்தீங்கன்னா பயிற்சி டாக் இருக்குது, அதாவது ட்ரைனிங்கில் இருக்கக்கூடிய டாக்கு கொஞ்சம் விளையாட்டாக இருக்கும். இப்போ நார்மல் ஹீல் வாக் பண்ணிட்டு இருக்காங்க. Round circle move, round circle move சொல்லுவாங்க. டாக் அழகாக பாருங்க, கூட லெஃப்ட் சைடில் அழகாக நடந்து வருது. டாக் ஸ்டே சொல்லியிருக்காங்க. ஸ்டே சொன்னோடனே டாக் எல்லாம் ஸ்டேல இருக்குது. ஹேண்ட்லர்ஸ் நடந்துட்டு இருக்காங்க. எவ்வளோ அழகாக சொல்கிற பேச்சு கேட்குது பாருங்க. பசங்க குட்டீஸ்லாம் நீங்களாம் வீட்டில் சொல்கிறத கேட்பீங்களா? உங்களோட பேரண்ட்ஸ் சொல்கிறத கேட்பீங்களா? நீங்கள் எவ்வளோ அழகாக கேட்குது பாருங்க டாக்.
இப்போ டாக் சிட் சொல்லியிருக்காங்க. சிட் சொல்லி ஸ்டே சொல்லியிருக்காங்க. எல்லாம் சிட்டில் இருக்குது. எல்லா டாகும் அழகாக சிட்டில் இருக்குது. பரவாயில்ல, கை தட்டலாம், ஒன்றும் இல்லை. டாக் ஒவ்வொரு ஒர்க்கும் செய்யும் போது நீங்கள் எந்த அளவுக்கு என்கரேஜ் பண்ணுறீங்களோ டாக் நல்லா தெரியும். நீங்கள் நல்லா என்கரேஜ் பண்ணுறீங்க, டாக் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக ஒர்க் பண்ணும். டாக் டவுன் சொல்லியிருக்காங்க. எல்லா டாக் வந்து டவுனில் இருக்குது, டவுன் பொசிஷனில். இப்போ ஹீல் வாக் வந்து முடிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட் ஒர்க் என்ன? இப்போ 4 டாக் ஒர்க்காக இப்போ சிட் பொசிஷனில் ஸ்டே சொல்லியிருக்காங்க. ஸ்டே சொல்லிவிட்டு ஹேண்ட்லர்ஸ் மூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ ஹேண்ட்லர்ஸ் வந்து கமெண்ட் சொல்ல போகிறாங்க, டாக் ஒபே பண்ண போகிறாங்க. இப்போ டாக் கெட்டப் சொல்லியிருக்காங்க. எல்லா டாக் கெட்டப் ஆகிருக்கு. இப்போ டாக் டவுன் கமெண்ட் சொல்லியிருக்காங்க, டவுன் ஆகிருக்கு. இப்போ டாக் கெட்டப் சொல்லியிருக்காங்க. எல்லா டாக் கெட்டப் பொசிஷனில் இருக்குது. மறுபடியும் டவுன். இப்போ சிட் சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூணு டாக் வந்து லேப்ரடார் ரெட்ரீவர் இனத்தை சார்ந்தது. அந்த ஒரு பிளாக் டாக் மட்டும் டோபர்மேன் பிஞ்சர். அவர் வந்து லாஸ்ட் இயர் வந்து நம்ம ஸ்டேட் போலீஸ் டியூட்டி மீட்டில் சில்வர் மெடல் அடிச்சிருக்காரு, செகண்ட் பிளேஸ். இந்த பிளாக் டோபர்மேன். ஆமாம், அது நல்லா ஒர்க் பண்ணக்கூடிய டாகு. இவங்கெல்லாம் ட்ரைனிங்கில் இருக்கிற டாகு, மற்ற லேப்ரடார்ஸ் எல்லாம். இப்போ ஒபீடியன்ஸ் ஒர்க்கு முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் என்ன ஒர்க்குன்றது பார்க்கலாம்.